அதனால தான் சங்கீதத்தின் மூலமாக ஒருவரை நோயிலிருந்து காப்பாற்ற முடியும். சங்கீதத்தின் மூலமாக ஒருவருடைய உடம்புக்குள்ளே பல மாற்றங்களை கூட செய்ய முடியும். சங்கீதத்தினுடைய மூலமாக ஒருவருடைய நோய், இயலாமைகள் இவற்றையெல்லாம் கூட மாற்றியமைக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையாயிற்று. அப்போ அந்த சங்கீதம் எவ்வளவு பெரிய மாமருந்து, எத்தனை பெரிய வைத்திய முறை, அதை சரியாக பயன்படுத்தாமல் நாம தவறுதலாக பயன்படுத்திட்டா, தவறுதலாக பாடிட்டா எவ்வளவு பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும். இப்ப ஞான சம்பந்தர் எல்லாம் மாண்டவர்களை எழுப்புகிற போது அவர் பாடி இருக்கிறார் அப்படின்னு தேவாரத்தில் ரொம்ப எக்ஸ்பர்ட் நம்முடைய சாரதா நம்பியார் வந்திருக்கிறார். மாயமாளவ கவுளையில பாடியிருக்கிறார். அதில் பாடுகிற போது இறந்து போன உயிர் கூட எழுகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார். உயிர் போகிற நிலையில இருந்தா கூட அந்த உயிரை மீண்டும் எழுப்பி கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த பண்ணுக்கு இருக்கிறது என்று இப்போ ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்திருக்கிறார். அதனால இப்ப சங்கீதம் என்பது அவ்வளவு பெரிய அருமையான ஒரு ஒலி கலை. ஒலியின் மூலமாக அதிர்வுகளை ஏற்படுத்தி ஒரு மனிதனுக்குள் எத்தனையோ மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்பதற்கு நிரூபணமான ஒரு கலை. அதனால சரியா பாடா சொன்ன ரொம்ப பெரிய விஷயம். தப்பா பாடுற போது சங்கீத வித்வானுக்கு முதல் சாவு, கேட்கிற ரசிகனுக்கு அடுத்த சாவுன்னு இருப்பாங்க. கல்கி ஒரு முறை எழுதியிருந்தார், ஏதோ ஒரு சங்கீத இதுக்கு விமர்சனம் எழுதியிருந்தார் கல்கி. ஒரு யாரோ ஒரு வித்வான் பாடினதை பற்றி. அவர் பாடிய போது தோடி நன்றாக இருந்தது, அவர் பாடாத போது தோடி அதை விட நன்றாக இருந்தது. பாடிய போது தோடி நன்றாக இருந்தது, அவர் பாடாத போது தோடி அதை விட நன்றாக இருந்தது. எவ்வளவு கிண்டல், உண்மைதானே? அப்ப அந்த சங்கீதத்தை சரியானபடி பயன்படுத்தலேன்னு சொன்னா அது பெரிய கொடுமை என்னன்னா நோய்களை உண்டு பண்ணும். இப்போ மேலை நாட்டில் இருக்க வெஸ்டர்ன் மியூசிக் நீங்க கேட்கிற போது பல பேருடைய அந்த மூளையினுடைய அதிர்வலைகள் மாற்றம் ஏற்படுவதால தான் வன்முறை வெடிக்கிறது. யாரையானும் கொலை பண்ணணும், யாரையானும் அழிக்கணும், யார் எப்படி ஏற்படுகிறது அந்த எண்ணம், எங்கேருந்து புறப்படுகிறது அது? அந்த அந்த அதிர்வு ட்ரம்ஸோட பீட்டும் ஹார்ட்டோட பீட்டும் ஒத்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த ஹார்ட்டோட துடிப்பு இருக்குல்ல, இதயத்தினுடைய துடிப்பும் தோல்வாத்திய கருவிகளுடைய நாதமும் ஒத்து போவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்போ இது இந்த ஹார்ட் பீட்டை சேஞ்ச் பண்ணும். அப்போ வன்முறையை உள்ளிருந்து தூண்டும். நீங்க பாருங்க, அது மாதிரியான வாத்தியங்கள் வாசிக்கிறவர்கள் அல்லது அந்த மாதிரியான கலைகள்ல இருக்கிறவர்கள் அவர்கள் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறார்களா? அதை விட ரொம்ப முக்கியம், நிறைவான மரணத்தை எய்துகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டுப்பாரு. அவருடைய பெருவாரியானவருடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து படிச்சு பார்த்தோம்னா அவருடைய மரணம் மிக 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 துயரகரமானதா இருந்திருக்கும். நான் ஒரு அளவுகோல் சொல்வதுண்டு, ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய வெற்றி தன்னுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக கொண்டு போவது அல்ல, அந்த மரணத்தின் போது மிக மிக சந்தோஷமாக தன் உயிரிலிருந்து தன்னை பிரித்து, உடம்பையும் உயிரையும் தனித்தனியாக பிரித்து கொள்ளுகிற பக்குவம் இருக்கு, அதுதான் ஒரு மனிதன் மிகச்சரியாக வாழ்ந்திருக்கிறான் என்பதற்கான உச்சக்கட்ட அடையாளம். ஒரு மனிதன் வாழ்வதில் வெற்றி இல்லை, அவன் சாகிற போது எப்படி சரியாக சாக வேண்டுமோ அப்படி சாக தெரிவதுதான் மிக உயர்ந்த வாழ்க்கை கலையை கற்றிருக்கிறான்னு பொருள்.
ஒரு ஜென் மாஸ்டர் அவர் கிடக்கிறார். கடைசியில் உயிர் பிரிய போது எப்பவுமே ஜென் குரு கிட்ட, குருவே ஒரு வரி சொல்லுங்கள், கடைசி ஒரு வார்த்தை சொல்லுங்கள்னு கேட்பாங்க. ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படிம்பா. அந்த ஒரு வார்த்தை வந்து மந்திர உபதேசம், இந்த ஜென் குருவினுடைய மந்திர உபதேசம். அந்த ஜென் குரு கிட்ட கேட்கறாங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க. அவர் கண்ணை திறக்கிறார், மூடுறார், கண்ணை திறக்கிறார், மூடுறார், அப்படியே தான் படுத்திருக்கிறார். கடைசியா ஒரு சிஷ்யன், அவருக்கு திராட்சை கொலைனா ரொம்ப பிடிக்கும், திராட்சை பழம்னா பிடிக்கும். ஓடி போய் அவருக்கு பிடிச்ச திராட்சையை வாங்கிட்டு வந்து கடைசியா அந்த திராட்சையை உரிச்சு சுத்தம் பண்ணி அந்த குருவினுடைய வாயில அந்த திராட்சையை ஊட்டி விட்டான். அந்த அந்த திராட்சை பழத்தை அப்படியே மென்று தின்று அப்படியே அந்த திராட்சையை முழுங்கி கொண்டிருக்கிறார். சிஷ்யெல்லாம் கேட்கிறான், குருவே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், ஒரு வார்த்தை சொல்லுங்கள். அப்போ அவர் நிதானமா சொல்லுகிறார், திராட்சை மிகவும் இனிப்பாக இருக்கிறது. உயிர் பிரிந்தது. என்ன சொல்றான்? அப்போது கூட இறந்து போக போகிறோமே என்ற பயம் துளியும் இல்லாமல் அந்த கடைசி நிமிட அனுபவத்தையும் மிகச் சரியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அவருக்கு இருப்பதால் அவர் மிகச்சரியாக விடைபெற்றுக் கொள்ளுகிற ஒரு மாமனிதர். ஐயோ செத்து போறோமே அப்படிங்கிற பயம் ஒரு துளி கூட கிடையாது. இப்ப ஜோசியத்துல பார்த்துட்டு இன்னும் ஒரு ஏழு நாள் உங்களுக்கு மரணம் வரும்னு யாரானு சொல்லிட்டுமே, ஏழு நாள் மத்தவெல்லாம் சித்தான், அத்தனை பேரையும் கொண்டுடுவான். எனக்கு ஏழு நாள் சாப்பி நீலாம் உட்காந்து சாப்பிட்றியே, நீலாம் இன்னும் இருக்க போறியே இருக்க போறியே அப்படின்னு எல்லாரையும் கொண்டுடுவான். ஆனா அந்த கணத்துல கூட அந்த கணத்தை கூட பதறாமல் அந்த வாழ்வை ஏற்றுக்கொள்ளுகிறான் பாருங்க. பூரணமான வாழ்க்கையை நடத்தி இருக்கிறவன், மிகச்சரியாக வாழ்வை புரிந்து கொண்டவன் என்பதற்கான அடையாளம் அது. அதனால ஒலியினுடைய மேன்மை என்ன, மொழியினுடைய மேன்மை என்ன, அது என்ன வகையான அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. இப்போ ஒலி மொழி என்பதையும் தாண்டி சில வகையான எண்ணங்கள், நான் சொன்னது ஒலி கூட வெளிப்படுத்தப்பட்டு விட்டது. இப்போ ஒலிங்கிறது நாபியிலேருந்து எழுப்பலாம், மூலாதாரத்திலேருந்து எழுப்பலாம். ஆக்சுவலா நம்முடைய குருமார்கள் சொல்லித் தருகிற போது கூட பல ரகசியங்களை முழுமையாக சொல்லித் தருவதற்கு ஏனோ அவங்க விரும்பலை. ஓம் என்பது உச்சரிக்கிற மந்திரமே அல்ல. ஓம் என்பது எழுப்ப வேண்டிய ஒலியே ஒழிய சொல்ல வேண்டிய ஒலி அல்ல. இதுக்கான என்ன வித்தியாசம் வீட்டில் போய் யோசிச்சு பாருங்க. ஓம் என்பது எழுப்ப வேண்டிய ஒலியே ஒழிய சொல்ல வேண்டிய ஒலி அல்ல. மூலாதாரத்திலேருந்து புறப்பட்டு அந்த சவுண்டு வந்து அது உள்ளேருந்து புறப்பட்டு சகசரம் வரைக்கும் அந்த ஒலி வந்து கொண்டிருக்க வேண்டுமே ஒழிய இந்த உதடு திறந்து அது வெளியில வரக்கூடியதல்ல. பேசோனாதது, எழுதோனாதது. அருணகிரிநாதர் சொல்றாரு, அது பேச ஒணாதது, சொல்ல ஒணாதது, எழுத ஒணாதது அப்படிங்கிறாரு. என்ன அர்த்தம்? இன்னும் கரெக்டா சொல்றதா இருந்தா அந்த ஒலி எப்படி அப்படிங்கிறத பத்தி நாத விந்து கலாதி நமோ நம அப்படிங்கிற திருப்புகழுக்கு வியாக்கியானம் பண்ற போது பெரியவர்கள் சொல்வார்கள், இந்த ஒலி நாதம்னா எது, விந்துனா எது, கலைனா எது, நாத விந்து கலாதி நமோ நம அப்படிங்கிறமே அப்படின்னா, ஆணினுடைய உடம்பிலிருந்து புறப்படுகிற சுக்கிலத்திலிருந்து புறப்படுகிற ஒரு உயிர் அணு பெண்ணினுடைய சினை முட்டையில துளைத்து கொண்டு உள்ள போகணும்.
கருவுறுவதற்கு முன்பாக, அதான் இயல்பா நிகழ வேண்டிய ஒன்று. அப்படி துளைப்பதை அது எப்படி துளைக்கும் அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி கான்கிரீட் சவரத்தில் பாஷ் ட்ரில்லர் இருக்கு இல்லையா, அந்த ட்ரில்லரை நீங்கள் அப்படி போட்ட உடனே அது ஒரு சவுண்டு கொடுக்கும். அது சுழற்றி சுழண்டு சுழண்டு அந்த பாஷ் ட்ரில்லர் வந்து ஒரு சவுண்டு கொடுக்கும். அது சுழன்று கொண்டு அந்த இதுக்குள்ள உள்ள போகும். அதே மாதிரி சினை முட்டைக்குள் நுழைவதற்கு முன்பு அந்த சுக்கிலத்தில் இருக்கிற உயிர் அணு சுழன்று எழுப்புகிற ஒலி அந்த ஓம் என்கிற ஒலி. பிந்து அது எழுப்புவது நாதம். அதற்கு இந்த சினை முட்டை அசைந்து கொடுக்கிற போது ஏற்படுகிற விளைவு கலை. நாத விந்து கலாதி நமோ நம. இவை மூன்றும் இணைந்து ஒரு உயிர் இந்த உலகத்துல வந்து தோன்ற வேண்டி இருக்கிறது என்றதுக்கு வியாக்கியானம் எழுதுவார். அப்ப அந்த ஒலி இருக்கிறதே வாயினால் சொல்லப்படுவது அல்ல, அது எழுப்பப்படுவது. ஓம் என்பது சொல்லப்படுகிற மந்திரமே அல்ல, அது எழுப்பப்படுவது. இப்ப நீங்க வாயினால ஓம் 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 நூறு முறை சொன்னா கூட ஏற்பட வேண்டிய இம்பாக்ட் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்குள்ள ஏற்படாது. ஆனா அதையே நீங்க நாபிலேருந்தோ நாபிக்கு கீழே மூலாதாரத்திலேருந்தோ எங்க நம்மால முடியுமோ, நமக்கு வயதாக வயதாக நம்முடைய ஒலி கிளம்புகிற இடம் என்பது மேல் நோக்கி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த உயிர் புறப்படுறதுக்கு வசதியா மேல மேல வந்துடுத்து, அப்படியே வந்து அப்படியே போறதுக்கு வசதியா அது ரெடியா நிக்கிறது இல்லையா. நான் இப்போ வந்து ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சுன்னா எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு ரெடியா அப்படின்னு நிற்போம் இல்லையா, அது மாதிரி பேக் பண்ணிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமா மேலே. அப்போ அந்த ஒலி அங்கிருந்து அந்த ஒலி கிளம்பி மேலே வந்து சகசரத்துல வந்து போய் தட்டும்னு சொன்னா, அந்த ஒலி மோதும்னு சொன்னா, அப்போது ஏற்படக்கூடிய இம்பாக்ட், உங்க உடம்புக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள், உங்கள் எண்ணங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், உங்கள் வாழ்வில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ரொம்ப வித்தியாசமானது. ஆனா அதை சொல்ல சொல்லி பழக்கிட்டார்கள். மந்திரங்கள் சொல்லும் போது ஓம்ங்கிற ஒலியை சொல்லு அப்படிங்கிறார்கள். சொல்லப்படாது, அது எழுப்பப்பட வேண்டிய ஒலி. சரி, இப்ப இந்த ஒலி, நான் சொன்னது ஒலியில கூட அது வெளியில வந்துடுத்து, துவைத்தம் ஆயிடுச்சு. தோன்றிய நிலையில அது அத்வைத்தமா நிற்கல, அது வெளிப்பட்டு ரெண்டாவது ஸ்டேஜுக்கு வந்துடுத்து, அது வெளியில வந்தாச்சு. இந்த ஒலிக்கு முன்பாகவே மனதிலே ஒரு எண்ணம்னு தோன்றுகிறது அல்லவா, ஒரு எண்ணமாக அது ஏற்படுகிறது அல்லவா, அந்த எண்ணமே ஒரு அதிர்வை ஏற்படுத்துகிறது. வெறும் எண்ணம், தாட் இட்செல்ஃப், வெறும் எண்ணம் மட்டுமே ஒரு ஒரு இடத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். திருவண்ணாமலை யோகிராம் சுரத்குமார்னு ஒரு நல்ல ஒரு ஆத்மா இருந்தார். அவரை பார்க்கறதுக்கு என்னுடைய நண்பர்கள் ஒரு ஏழு எட்டு பேர் போயிருந்தார்கள். நம்முடைய ஜனங்களுக்கு வந்து சாமியார்களையும் வேடிக்கை பார்க்கறது ஒரு பழக்கம். அவங்க போய் வேடிக்கை பார்த்துருவார், டர்பன் கட்டியிருக்கார் அவர், அவர் வந்து கயித்து மாலை போட்டுருக்கார், இப்படி எல்லாம் புறம்தானே நமக்கு தெரியும். வெளியில போய் புறம் பார்த்து புறம் பேசி இப்படியே வாழ்ந்துட்டோம் வாழ்க்கையில், என்ன பண்றது. அவரை போய் பார்த்துட்டு வரலான்னு போன போது ஒரே ஒரு சில பேருக்கு கொஞ்சம் இந்த மெடிடேஷன் அது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கற்று வச்சிருப்பாங்க. இந்த எதிர்த்தாப்புல போய் ஒரு பையன் உட்காந்தோன்னே திடீர்னு ராம் சுரத்குமார் எழுந்துச்சு, ask this beggar to get out, கோவமா கத்துனார், இந்த பையனை வெளியே போய் சொல்லு அப்படின்னு. என்னை கூட்டிட்டு போ, அவரை கூட்டிட்டு போன ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒன்றும் புரியல, இருந்தாலும் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் கோவப்படுறாரப்ப நீ வெளியே போ அப்படின்னு போயிட்டான்.
அவன் போனதுக்கு அப்புறமா இவற்றெல்லாம் பேசிக்கிட்டு இருந்துட்டு சாஃப்டாலாம் பேசிட்டு வெளியே வந்தோடனே அவர்கிட்ட கேட்டான் அவன், நீ என்னடா பண்ணுன, ஏன்டா அவர் திடீர்னு ஒன்று வெளியே போக சொன்னாரு, நீ என்னடா குறும்பு பண்ணுன, நீ அங்கே என்ன பண்ணுன அப்படின்னு. ஒன்றுமில்லை, நான் புதுசாக ஒரு டெக்னிக் ஒன்று படித்தேன். அதாவது நம்ம தாட்டெல்லாம் வெளியில் போகிறதா இருந்தால் இது வழியாக தான் வெளியே போகுமா, இந்த இடத்த அரெஸ்ட் பண்ணிட்டா நாம் என்ன நினைக்கிறோங்கிற தாட் வெளியே போகாதுன்னு படித்தேன். அவர் எதிர்த்தாப்புல அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். இல்லை, முடிவுகள் எடுக்கிற போது டெசிஷன் மேக்கிங்கில் வந்து இவர் ஒரு ஆங்கிளில் முடிவெடுக்க விரும்புகிறார், அவர் ஒரு ஆங்கிளில் முடிவெடுக்க விரும்புகிறார், இதெல்லாம் இருக்கும். நான் வந்து ஒரு உயர்ந்த விஷயம் பேசுகிற போது லௌகீகமான உலகியல் விஷயம் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு எல்லை வகுப்பார்கள். ஆனால் நான் அப்படி நினைக்கல, எல்லாமே வாழ்க்கையில் முக்கியமானது தான், எல்லாமே வாழ்க்கையில் முக்கியங்கிற கருத்தை தான் சொல்கிறேன். ஆண்கள் வந்து ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, நாம் நினைக்கிற மாதிரி மனைவி நினைக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்துல நாம் நினைக்கிற மாதிரியே அவ நினைக்க நினைக்கலாம், நினைக்க முடியும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. ஏன்? ஆணுக்கு வந்து சரேல்னு ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா பிடிக்கல அப்படின்னு தூக்கி எறிஞ்சு போட்டு போறதுக்கு முடியும். பெண்ணால் அப்படி முடியாது. அவ பல விஷயங்களை வந்து வாழ்க்கையில கோத்து சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறார். ஒரு முடிவு எடுக்கிற போதே டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது இந்த மேனேஜ்மெண்ட் கிளாஸ்லாம் ஒரு பெரிய விஷயம். நீ எப்படி டிசைட் பண்ணுவ அப்படின்னு, எதை வச்சு நீ முடிவு பண்ணுவ அப்படின்னு கேட்பான். Decision making point one two three four five இதெல்லாம் ரீசன்ஸ், அதெல்லாம் நான் முடிவு பண்ணுவேன் அப்படி ஒரு முடிவுக்கு ஒரு காரணம் சொல்லணும். உங்களுக்கு ஒரு ஆண் டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிற போது பெருவாரியா லெஃப்ட் பிரைன் நம்ம யூஸ் பண்றோம். It is very calculative. அது லாப நஷ்ட கணக்கு பார்க்கும், வியாபாரத்தை பார்க்கும், அது எது சரியா சரியில்லையா, பத்து பைசா லாபம் உண்டா இல்லையா அப்படின்னு அதுக்கு வந்து வெரி கால்குலேட்டிவ் அது லெஃப்ட் பிரைன். பட் ஒரு பெண் முடிவுக்கு வருகிறாள் அப்படின்னு சொன்னா அவள் லெஃப்ட் பிரைனை யூஸ் பண்றது இல்லையா, ரைட் பிரைன் மூலமா தான் அவள் டெசிஷன் மேக்கிங் வரா. அது எப்படி விட்டு கொடுக்க முடியும்? நம்ம உறவு இல்லையா, நாம் அதை எப்படி விட்டு கொடுத்துட முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ அவ கன்சிடர் பண்ற ரீசன்ஸே வெவ்வேறு. அதனால தான் நான் திருமணங்கள் எல்லாம் இப்ப பேசும்போது அங்கேயும் பேசுறோம். திருமணங்கள்ல பேசும்போது நீங்க திருமணங்கள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் வாழ்த்துற போது அங்கெல்லாம் பார்த்தா வள்ளுவரும் வாசியும் போல வாழ்க அப்படிம்பா. இவன் யாராவது பார்த்தானா அவங்களுக்குள்ள என்ன தகராறுன்னு யாருக்கா தெரியுமோ? இவன் பாட்டுக்கு சொல்லலாம் வள்ளுவரும் வாசியும் போல வாழ்க அப்படி இவன் பாட்டுக்கு வாழ்த்திட்டு போயிடுறான். ஆ இன்னும் சில பேர் சொல்லுவாங்க நகமும் சதையும் போல வாழ்க அப்படிம்பா. அது ஒன்று வளரும் ஒன்று வளரக்கூடாது, அப்படி கிள்ளிண்டே இருக்கணும். இது என்ன ஃபூலிஷான வாழ்க்கை, நகமும் சதையும் போல வாழ்க, தமிழும் இனிமையும் போல வாழ்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் மேடையில் வந்து எந்த பேச்சாளரும் என்னையும் என் மனைவியும் போல வாழ்கன்னு சொன்னதா ஒரு பேச்சாளர் கூட சொன்னதா இது வரைக்கும் வரலாறே கிடையாது. ஒரு ஆளாவது மேடையில் வந்து என்னையும் என் மனைவியும் போல வாழ்க அப்படின்னு ஒரு பேச சொல்ல மாட்டேங்கிறான். இப்ப சில பேச்சாளர் சொல்ல முடியாது, ஏன் எந்த மனைவி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பான்.
இப்ப எனக்கு அந்த பிரச்சனை கூட இல்லை. நான் சொல்லாம இல்லையா, என்னையும் என் மனைவியும் போல சொல்ல மாட்டேன். ஏன், நான் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் போன்ல தான் என் ஒய்ஃபோட பேசிக்கிட்டே இருக்கேன். நான் பாட்டுக்கு ஊர் ஊரா சுத்திக்கிட்டே இருக்கிறேன். நான் மணமக்களை போய் என்னையும் என் மனைவியும் போல வாழ்கன்னா அவளான சந்திச்சு சந்தோஷமா இருக்க வேண்டாமா? அவங்களும் போன்லயேவா பேசிக்கிட்டு இருக்கிறது? அப்ப நானும் அப்படி வாழ்த்துறது இல்லை. ஆனா நான் எப்படி வாழ்த்துவேன் தெரியுமா? அங்க போய் திருமண வீடுகளில் வாழ்த்துற போது என்னையும் என் மனைவியும் போல வாழ்க என்று சொல்லும்படியாக இந்த மணமக்கள் வாழ்க. நாளைக்கு நீங்க எந்த கல்யாணத்துக்கு போனாலும் எங்களை போல் வாழ்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும். அதை விட நம்ம சொல்ல வந்த விஷயம் வேறு, நான் கொஞ்சம் டிவியேட் ஆகி போயிட்டேன். என்னன்னு கேட்டா, கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்க்கை நடத்துங்கள் அப்படின்னு எல்லாரும் உபதேசம் பண்ணுகிறார்கள். மேடைக்கு மேடை வந்து கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டு. நீங்க மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க, எந்த புருஷனாவது பொண்டாட்டியை புரிந்து கொண்டுதான் வரலாறு உண்டு? எந்த கணவனாலாவது மனைவியை புரிந்து கொள்ள முடியுமா முதல்ல? சரி, எந்த மனைவியாலாவது கணவனை புரிந்து கொள்ள முடியுமா? முடியாது. இப்போ என்ன என் மனைவியால புரிந்து கொள்ள முடியுமா? முடியாது. ஏன்? என்னாலேயே என்ன புரிஞ்சுக்க முடியல, என் மனைவியால எப்படி புரிஞ்சுக்க முடியும்? நான் எந்த கணம் எப்படி இருப்பேன், என்ன கோவப்படுவேன், எங்க சமாதானமா இருப்பேன், எனக்கே தெரியாது பல விஷயங்கள். அப்ப என்னாலேயே என்ன புரிந்து கொள்ள முடியாத போது அவளால என்ன எப்படி புரிந்து கொள்ள முடியும்? முடியாது. அப்ப நான் இப்பெல்லாம் வாழ்த்துகிற போது இப்படிதான் சொல்லுவேன், எல்லா பேச்சாளரும் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டுன்னு சொல்வார்கள். நான் என்ன சொல்லுவேன் தெரியுமோ? கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொண்டு வாழ்க்கையை ஆனந்தமாக நடத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொண்டு, இதுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட், இதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, என்ன இருந்தாலும் அத்தனையும் தாண்டி எவ்வளவு கோபதாபங்கள் கணவன் மனைவிக்குள்ள இருந்தாலும் கூட இத்தனையும் தாண்டி ஏதோ ஒரு விதமாக அவளுடைய சிறப்பம்சத்தின் மீது அவனுக்கு ஒரு மரியாதை இருக்கும், அவனுடைய சிறப்பம்சத்தின் மீது அவளுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அந்த பகுதியை நினைத்து கொண்டு விட்டா மற்ற விஷயங்கள் சாதாரணமா போயிடும். என்னைக்கோ ஒரு நாள் ஆஸ்பத்திரியில் இருந்த போது அவ செஞ்ச உபகாரத்தையோ, என்னைக்கோ ஒரு நாள் அவளுக்கு உடம்பு செல்லாத போது அவன் எல்லாத்தையும் அவளுக்கு செஞ்சு செய்து கொடுத்த விஷயத்தையோ ஒரு கணம் நினைச்சுட்டா அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. இப்ப நம்முடைய பெரியவர்கள் அல்ல கெட்டிக்காரர்கள் என்னன்னா, ஒருவரோடு ஒருவர் ஒத்த கருத்து ஒத்த சிந்தனை என்பதெல்லாம் தோன்றுவதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் குடும்பத்தை எப்படி வெற்றிகரமாக நடத்துவது என்பதை நம்முடைய பெரியவர்கள் கண்டுபிடித்தார்கள். இன்னமும் ஓப்பனா உடைச்சு சொன்னா அதுக்கு விஷயம் தான், எத்தை மாத்தினாலும் இதே தான் கதை. அதான் சீக்கிரட். கடைசியா என்ன, இதை மாத்தி அதை கொண்டாந்துட்டா, அதை மாத்தி இதை கொண்டாந்துட்டா, எல்லாம் ஒரே கதை தான். அதுக்கு எதுவா இருந்தா என்ன, அந்த ஒரு பெரிய திங்கிங் வந்து நம்முடைய முன்னோர்கள்ட்ட இருந்தது. ஆனா இதையே நீங்க வந்து பர்சனல் லைஃப்ல இருந்து பப்ளிக் லைஃபுக்கு வரும்போது அப்ளை பண்ண முடியுமா? என்னோடு ஒத்து போகாத ஒரு மனிதனோடு சேர்ந்து நான் ஒரு இயக்கமோ ஒரு மன்றமோ ஒரு கட்சியோ ஒன்றும் நடத்த முடியுமா? இப்ப நடத்துறாங்கிறதெல்லாம் வேற.
ஆனா இப்போ காந்தி ஒரு இயக்கத்துல இறங்குகிறார். அத்தனை பெரிய இயக்கத்துல என்ன சொல்றார்? நேர்மையா இருக்கணும், கதர் உடுத்தணும், உன் ஆட்டையில நீயே நூத்து அதுல வர நூல்ல கொடுத்து துணியை தச்சு நீ போட்டுக்கணும், உன்னுடைய துணிமணிகளை நீயே துவைக்கணும், உனக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை இருக்கணும், நெறி இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், நேர்மை இருக்கணும். இவ்வளவு விதை போட்டு மகாத்மா காந்தி ஒரு இயக்கத்தை தொடங்குகிறார். அதுல இது எதுவுமே இல்லாத ஒரு மனிதன் பக்கத்துல இருந்தா அவனை சகிச்சுக்க முடியுமோ? அந்த லட்சியத்துக்கு ஒத்து வராது. இப்ப என்டையரா அதுக்கு நேர்மாறான குணமுடைய, நேர்மாறான இயல்புடைய, நேர்மாறான எண்ணமுடைய ஒருவர் அங்க இருந்தா எப்படி கொண்டு செலுத்த முடியும்? இதுல ஒரு சின்ன வித்தியாசம் சொல்றேன் பாருங்க. சின்ன சின்ன முரண்பாடுகள் என்பது வேறு, அது கொஞ்சம் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். அடிப்படையில வந்து அந்த அலைவரிசையிலேயே இருக்கிற வேறுபாடு என்பது வேறு எண்ணங்கள்ல. ஆனா அந்த எண்ணங்களை செயல்படுத்தும் முறை அல்லது வேறு சில விஷயங்களில் அவரவர்களுக்கு இருக்கிற கருத்து வேறுபாடு. நான் இப்ப உடச்சே பேசுறேன். மகாத்மா காந்திங்கிற லட்சிய மனிதனுக்கு ரெண்டு பேர் சரியான வாரிசு. மகாத்மா காந்திக்கு ரெண்டு பேர். ஒருவர் ஆச்சாரியா வினோபா பாவே, இன்னொருவர் பண்டித ஜவஹர்லால் நேரு. ஒரு ஆச்சரியம் தெரியுமா? வினோபா பாவேக்கும் ஜவஹர்லால் நேருவுக்கும் இடையில ஏகப்பட்ட இடைவெளியான. முதல் விஷயம், வினோபா ஒரு தாடி விட்டுருப்பார், நேரு மழுங்க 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 ஷேவ் பண்ணிக்குவார். நிஜமாவே வினோபாவுடைய தாடி நேருவுக்கு பிடிக்காது. அவர் கமெண்டே அடிச்சிருக்கார், இது என்ன இது அப்படின்னு. ஆனா வினோபா மேல ரொம்ப மரியாதை உண்டு அவருக்கு. காந்தியினுடைய இயக்கத்தை தொடங்கி நடத்தி கொண்டு வருகிற காலத்துல ஒரு குறிப்பிட்ட போராட்டத்துக்கு யார் தலைமை ஏற்பது அப்படின்னா, நெக்ஸ்ட் டு காந்தி அப்படின்னா ஜவஹர்லால் நேரு தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காந்தி ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், வினோபா தலைமை ஏற்பார். நேருகிட்ட போய் கேட்கிறாங்க, என்ன காந்தி முடிவெடுத்தால் அது சரியாக இருக்கும். ரெண்டாவது அடுத்த வார்த்தை என்ன என்ன காந்தியின் லட்சியங்களை பின்பற்றுவதில் என்னை விட வினோபா இன்னும் இறுக்கமானவர், இன்னும் நெருக்கமானவர். அதனால் வினோபாவை காந்தி தேர்ந்தெடுத்தது மிகச்சரியான முடிவு. ஆனால் ஆட்சி யாரிடத்தில் ஒப்படைப்பது என்று காந்தி முடிவு செய்த போது அவர் வினோபாவை தேர்ந்தெடுக்கவில்லை. தன் காந்திய இயக்கங்களை கொண்டு செலுத்துகிற வேலையை வினோபாவிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நாட்டை நேருவிடத்தில் ஒப்படைத்தார். அப்போது வினோபா சொன்ன பதில், காந்தி எது செய்தாலும் சரியாகத்தான் செய்திருப்பார், இந்த நாட்டை கொண்டு செலுத்துகிற சக்தி நேருவுக்கு இருக்கிறது என்று காந்தி புரிந்து கொண்டிருக்கிறார், எனவே ஒப்படைத்திருக்கிறார். தனிப்பட்ட முறையில் பார்த்தோன்னா நேரு சொல்லுவாங்க, காலையிலையும் ஷேவ் பண்ணுவாரா சாயங்காலம் ஷேவ் பண்ணிக்குவாரா, அவருக்கு அவ்வளவு சாஃப்டா இருக்கணும் கரெக்டா ஸ்கின், அவருடைய இயல்பு. அவர் வினோபா மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கவே முடியாது நேருவால. இப்ப ரெண்டு பேருமே ஆனா காந்தி அப்படிங்கிற கருத்துல ஒத்து போனார்கள். என்ன கருத்து பாருங்க, இதெல்லாம் சொல்ல வந்தேன். சில சின்ன சின்ன முரண்பாடுகள் இவர்களுக்குள்ள இருந்தாலும் கூட ஒன்றில் வந்து ரெண்டு பேருமே உயர்ந்தவர்கள். என்ன, இந்த தேசத்துக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நேருவும் வினோபாவும் மிகச்சரியான காந்தியின் வாரிசு.
இன்டெகிரிட்டி டுவர்ட்ஸ் this nation, இந்த நாட்டுக்கு விசுவாசமாக இருத்தல் அப்படிங்கிற அடிநாதம் இருக்கு இல்லையா, எந்த காலகட்டத்திலும் இந்த நாட்டுக்கு விரோதமான ஒரு கொள்கையை ஏற்றுக்கொள்வது இல்லை, இந்த நாட்டுக்கோ இந்த நாட்டு மக்களுக்கோ கெடுதலான ஒரு முடிவை எடுப்பதில்லை அப்படிங்கிறதுல நேருவும் ஒண்ணு, வினோபாவும் ஒண்ணு. அது காந்தி கிட்டேருந்து பயிரானது. பட் பல விஷயங்கள்ல வினோபாவுடைய இயல்பு நேருவுக்கு பிடிக்காது, நேருவுடைய போக்கு வினோபாவுக்கு பிடிக்காது. எத்தனையோ இடங்களில் பேசியிருக்கார் வினோபா. பேசும்போது நேருவை கிரிட்டிசைஸ் பண்ணியே பேசியிருக்கார். That is different. நான் அதை தான் சொல்ல வரேன். எண்ணங்கள்ல மாறுபட்டவர்கள் கூட ஒருங்கிணைந்து வாழ முடியும். பல விஷயங்கள்ல சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய கருத்தும் நேருடைய கருத்தும் ஒத்து போவாது. பட் ஒரு மெக்னானிமிட்டி ரெண்டு பேர்ட்டையும் இருந்தது. என்னன்னா, எனக்கும் பட்டேலுக்கும் கருத்து ஒத்து போலேனா கூட பட்டேல் இல்லாம இந்த நாட்டை நான் நடத்தினா அது சரியில்லைங்கிற எண்ணம் நேருவுக்கு இருந்தது. எனக்கும் பட்டேலுக்கும் இடையில நிறைய இடைவெளி இருந்தா கூட பட்டேல் இல்லாமல் ஒரு ஆட்சியை நான் நடத்துவது என்பது அது சரியான நீதியாக இருக்க முடியாது என்று நேரு நம்பினார். காமராஜருக்கு சி சுப்பிரமணியத்துக்கு பல விஷயம் ஒத்து போகாது. சி சுப்பிரமணியத்தினுடைய திங்கிங் பேட்டர்ன் வேற, காமராஜருடைய திங்கிங் பேட்டர்ன் வேற. ரெண்டு பேரும் எதிரெதிராக இருந்திருக்கிறாங்க. ஆனா தன் மந்திரி சபை அமைக்கிற போது சி சுப்பிரமணியம் இல்லாமல் நான் மந்திரி சபையை அமைப்பேன் என்று காமராஜர் நினைக்கவில்லை. மிக முக்கியமான பொறுப்பை சி எஸ் இடம் ஒப்படைக்க வேண்டும் என்று காமராஜர் முடிவு செய்கிறார். ஏன்? எண்ணங்களில் பல வேறுபாடுகள் அல்ல, அது எண்ணங்கள் ஒன்றுதான், ஆனால் எண்ணத்தை நடைமுறைப்படுத்துவதில் சில இடைவெளிகள் உண்டு. அந்த இடைவெளிகளை சகித்துக் கொண்டுதான் ஆகணும். கொஞ்சம் கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கும், கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். ஆனாலும் அதை பகையாக நினைக்க வேண்டிய அவசியம் அல்ல. ஒரே லட்சியத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சம் வேறுபட்டவர்கள் இணைந்து போக முடியும். நீங்க இன்னும் கொஞ்சம் ஓப்பனாவே வருவோமே. இந்த நாடு ஒரு தவறு பண்ணிடுச்சு, ஒரு தவறு பண்ணிடுச்சு இந்த நாடு. என்ன என்னதான் இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய விசுவாசத்தில் இருந்து காந்திய உலகத்தின் மிகப்பெரிய தலைவராக, இந்தியாவின் தலைவராக ஏற்றாலும் காந்திஜிக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை நேதாஜிக்கு தர தவறிய நாடு இந்த நாடு. ஏன்னா ஒரு உண்மை புரியல இந்த நாட்டு மக்களுக்கு, ஒரு உண்மை புரியல. என்ன உண்மை புரியல? எவ்வளவு தூரம் இந்த தேசத்தை காந்தி நேசித்தாரோ அதில் ஒரு இம்மி அளவும் குறையாத அளவுக்கு நேதாஜி இந்த மண்ணை நேசித்திருக்கிறார் என்பதை இந்த மக்கள் புரிந்து வைத்திருக்க வேண்டும். வழிமுறையில நேதாஜி ஆயுதங்களை கையில எடுக்கலாம்னு தீர்மானிக்கிறார், வழிமுறையில ஆயுதங்களை கையில எடுக்கக்கூடாது அப்படின்னு மகாத்மா காந்தி நினைக்கிறார், அது வேறு. ஆனா அடிநாதத்துல இந்த தேசத்தை அடிமைத்தலையில இருந்து மீட்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படை கருத்து, சிந்தனை போக்கு, எண்ணம் ரெண்டு பேருக்கும் ஒண்ணு. நான் இது எதுக்காக இவ்வளவு சொல்றேன்னா, எண்ணங்கள் ஒன்றாக இருந்தாலும் எண்ணத்தை நடைமுறைப்படுத்துவதில் சில வகையான இடர்பாடுகள் இருக்கிற போது அவர்களை பகைவர்களாகவோ விரோதிகளாகவோ கருத வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் நம்மை போலவே இன்னொரு துறையில் இருந்து கொண்டு, துறைனா அடுத்த துறை, ஆத்தல் இந்த துறை அந்த துறை மாதிரி அடுத்த துறையில் இருந்து கொண்டு இதே நதியில் நீராடுகிறவர்கள். இந்த சிந்தனை போக்கு என்பது மிக மிக அவசியம்.